அடுத்தது சர்ச்சை உருவாக்குறாரு. Search also failure. எப்படி தெரியுமா? இப்ப நம்ம ஐயர்லாம் இடுப்புல ஒரு கருப்பு கயிறு கட்டுறாங்க தெரியுமா? எது கட்டுறாங்க? அந்த பேண்ட்டுக்கு ஹேண்டு ஊந்துறாம இருக்கிறதுக்கா? எது கட்டுறாங்க அந்த கருப்பு கயிறு? இப்போ நீங்க இப்போ இங்க உட்காந்து ஹால்டரை பாக்குறீங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்க முடியுமா? நடுவில் என்ன இருக்கும்? பெரிய ஸ்கிரீன் இருக்கும். நம்ம ஆசாருடைய ட்ரெஸ் எல்லாம் அப்படியே அங்கே மாதிரி தொங்கும், அதுல மணி இருக்கும். இந்த கயிறு வாசல் வரைக்கும் வரும். இந்த ஸ்கிரீனுக்கு அந்த பக்கம் பரிசுத்தமா போனானா உள்ள பூஜை பண்ணுவான், சத்தம் கேட்கும், மணி ஆடும். பரிசுத்தம் இல்லாம போனாலும் அங்கேயே செத்துருவான். அந்த பாடியை இழுக்கிறதுக்கு தான் அந்த கயிறு. அடடா, இப்படி தெரிஞ்சிருந்தா நம்ம ஐயர்கள் கூட பெரிய பெரிய கயிறா கட்டி விட்டுருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்போ சர்ச் ஆல்சோ ஃபெயிலியர். இப்போ எத்தனை ஃபெயிலியர் ஆச்சு? இல்லைண்ணா சூப்பர். இப்படிதான் பிரசங்கம். இன்வால்வ் ஆகி பிரசங்கத்தை கேட்கணும். அப்படியே பிரசங்கத்தோடய டிராவல் பண்ணணும். இன்னும் ஐயர் என்னவோ பேசுவார், நம்ம எல்லாம் அமைதியாக உட்காந்து இப்படி ஏறலாம் கூடாது. இப்படி என்ஜாய் பண்ணி பிரசங்கத்தை கேட்டாதான் அந்த பிரசங்கம் மனசுல நிற்கும். அது நம்ம வாழ்க்கைக்கு என்ன, இன்னைக்கு நீ நைட் போய் என்ன பண்ணணும் யோசிக்கணும். இதெல்லாம் ஓ இந்த விஷயத்துக்கு இதுதானா இதுதானா இதுதானா. அப்போ 4 ஃபெயிலியர் ஆச்சு. படைப்பு தோத்து போச்சு, நியாயப்பிரமாணம் தோத்து போச்சு, தீர்க்க தரிசனம் தோத்து போச்சு, சர்ச்சு தோத்து போச்சு. எனக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அசோக் குமார்னு பேர். பிஹெச்டி பண்ணான், டாக்டரேட் பண்ணான். எதுல தெரியுமா பிஹெச்டி பண்ணா? நம்ம வீட்டில் ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ் வளர்ப்போம்ல, கலர் கலர் ஃபிஷ், அதில் பிஹெச்டி பண்ணான். நான் அவனை கூப்பிட்டு, ஏன்டா ஒரு வஞ்சிர மீன் வவா மீனில் பிஹெச்டி பண்ணாலும் பிரயோஜனமாகுது, இதில் போய் பிஹெச்டி பண்ணுறேன்னா, அருள் பிரகாஷ் உனக்கு தெரியாது, ஒரு ஃபிஷ் என்ன கலரில் பறக்க வைக்கணுமோ நான் பறக்க வைப்பேன், அது என்ன சைஸ் வளரணுமோ நான் வளர வைப்பேன், அது எத்தனை நாள் வாழணும் நான் முடிவு பண்ணுவேன், அப்படிலாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டான். சரின்ட்டு அவனுக்கு பிஹெச்டி கொடுத்துட்டாங்க, டாக்டரேட். எதில் ஆராய்ச்சி பண்ணி? ஃபிஷ் டேங்க் மீனில் ஆராய்ச்சி பண்ணி டாக்டரேட் கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகிறேன், இப்படி கன்னத்தில் கை வச்சு அந்த ஃபிஷ் டேங்கை பார்த்துனே இருக்கிறான். என்ன அசோக்குமார் என்ன ஆச்சுன்னா? தெரில அருள் பிரகாஷ், காலையிலேருந்து பார்க்குறேன் இந்த எல்லோ ஃபிஷ் மட்டும் சாப்பிடவே மாட்டேங்குது. என் ஆராய்ச்சி மூலியெல்லாம் செயல்படுத்தி பார்த்துட்டேன், இந்த எல்லோ ஃபிஷ் சாப்பிட மாட்டேங்குது. நான் சொன்னேன், அசோக்குமார், அந்த மீன் சாப்பிடணுன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நீ மீனா மாதிரி உள்ளே போகணும், அப்போ தான் அதை சாப்பிட வைக்க முடியும். The same thing happen in salvation process. படைப்பு தோத்து போச்சு, நியாயப்பிரமாணம் தோத்து போச்சு, தீர்க்க தரிசனம் தோத்து போச்சு, சர்ச்சு தோத்து போச்சு. இனிமே சும்மா இருக்க முடியாது, என் பிள்ளையை காப்பாத்துறதுக்கு நானே வரேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இப்ப சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? இத்தனை முயற்சிகள் எனக்காக எடுத்து தோற்ற பிறகு, ச்சே நம்ம பிள்ளைங்களே சொல்லுவாங்களே, உன்னை திருந்தவே மாட்டேடா, உன்னை திட்டி திட்டி பார்த்துட்டேன்னு சொல்லுவாங்க, ஸ்கூல்ல டீச்சர் சொல்லுவாங்களே, இது தேராது, எவ்வளவு புத்தி சொல்லிட்டேன். அந்த மாதிரிலாம் கடவுள் சலிச்சுக்கல. இத்தனை முயற்சிகளை தோத்த பிறகு இனிமே சும்மா இருக்க முடியாது, என் பிள்ளையை காப்பாத்துறதுக்கு நானே வரேன்னு வந்தார். அப்ப என் காட் என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கார், நான் அவருக்கு எவ்வளவு முக்கியம், இதை தெரிஞ்சுக்காம நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில கடந்து போயிடக்கூடாது இல்ல. அப்ப நம்ம 3 கேள்விக்கு பதில் பார்த்திருக்கோம். நம்ம ஏன் சர்ச்சுக்கு வரோம், நான் ஏன் கிறிஸ்தவன், இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? சரியா? இப்ப அடுத்த ஒரு கேள்வி, இன்னைக்கு ஏன் நான் நீங்க யோசித்து வைப்பீங்க, இதுதான் அந்த வாத்தியாரா இருக்கிறவங்க கூப்பிடவே கூடாது, சும்மா நம்மள கேள்வியா கேட்டுருக்காங்க. ஏன் தெரியுமா? நீங்க இப்படி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுட்டாதான் உங்க ஆவிக்குரிய விஷயம். 100 வருஷமா அந்த சர்ச் இந்த திருச்சபையில இருந்திருக்குதுன்னா இன்னும் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் மனதிற்குள்ளே ஆவிக்குரிய அறிவை தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் என்பதால் தான் இந்த விஷயங்களை நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கேன். ஏன்னா சர்ச்சு தொடங்கின காரியம் ஒண்ணு, ஆனா இது அது வந்து நின்ன இடம் ஒண்ணு. ஒண்ணு வேணாம், நம்ம ஊர்ல கல்யாணம் கல்யாணம் மாதிரி நடக்குதா? அந்த காலத்துலாம் கல்யாணத்துக்கு யாராவது பத்திரிக்கை வச்சா மண்டபத்து வாசல் நின்று வாங்க வாங்க வாங்கன்னு கூடுவாங்க இல்ல? இப்ப அதுக்கு ஒரு பொம்மை வச்சிருக்கான், வந்தா வாங்க வெரைட்டி போங்கன்னு. பன்னீர் தெளிக்கிறதுக்கு நம்ம ஆளுக்கு நேரம் இல்லை, அதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிட்டான் தெரியுமா? இப்போ சுன்னு பன்னீர் தெளிச்சுனே இருக்குது. எங்க ஊருக்காரன் ஒருத்தன் ஃபேன் நினைச்சு அது முன்னால் போய் நின்று மொத்த பன்னீர் வாங்கிட்டு தொப்பக்கட்டே வந்து நிற்கிறான். என்ன மாப்பிள்ளான்றான், ஃபேன் நினைச்சு போய் நின்னா எல்லா பன்னீர் என் மேல அடிச்சிச்சு. சோறும் இப்ப கல்யாணத்துல உட்கார வச்சு சோறு போடுறது இல்ல, அது பேர் என்ன? என்னது என்ன பஃபே? தட்டு தூக்கின்னு சோறு வாங்கினா என்ன அர்த்தம்? ஓ, ராத்திரி இங்க பஃபேவா? சோறு அங்க போடுறாங்க போ, குழம்பு சுத்துறோம், எல்லாம் தட்டு தூக்கினே சுத்துறோம். ராத்திரியில் எடுக்கனால ராப்பிச்சேன் வேணா வச்சுக்கலாம். நம்ம உட்கார வச்சு சோறு போட்டாலும் ஒரு பிரச்சனை தெரியுமா? உட்காந்து சாப்பிடும் போது பின்னால 4 பேர் லைன்ல நின்னுக்கிறான். நின்னாலும் பரவாயில்ல, நின்றுட்டு இன்னொருத்தன் ஃபோன் பண்றான், முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு முடிக்க போறாரு வா வா. நம்ம எப்படி சாப்பிடுறது? இல்ல இந்த கேட்டரிங் கேரக்டர் அவன் ஒரு அக்கப்போர் போட்ட பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் அப்படியே உருட்டுவான், உருட்டி அப்படி கிழிப்பான், அது மேலே இலை போட்டு சாப்பிடுவோம்ல. ஒரு கல்யாணத்துக்கு நெசம் போலே போயிருக்கேன், அப்படியே பேப்பர் உருட்டி கிழிச்சிட்டு இலை போட்டு நல்லா சாப்பிட்டே இருக்கும்போது 2 சின்ன குழந்தைங்க வந்து அந்த பேப்பர் அப்படியே இழுத்துச்சு, இலை அப்படியே போயிடுச்சு. திருப்பி இழு இழு அப்படின்னு இழுத்து சாப்பிட்டோம். எனக்கு இன்னி வரைக்கும் டவுட், போன இலை தான் திரும்பி வந்துச்சா இல்ல போனது ஒண்ணு வந்தது ஒண்ணான்னு தெரியாது, தின்னுட்டு வந்துச்சு. இனிமே யாராவது கல்யாணத்துல சாப்பிடுவீங்க? அப்போ எதுக்காக ஒண்ணு தொடங்கணுமோ அதை எடுத்து நம்ம டிவியேட் ஆகி வந்துட்டோம். திருச்சபை என்பது சும்மா உட்கார்ந்துட்டு போறதுக்கு இல்ல. ஒரு வாரம் சர்ச்சுக்கு வந்தா what is the take home message today? ஒரு பிரசங்கம் முடிச்சுட்டு வெளியே போகும்போது செருப்பை மாட்டும் போது நீ கேட்கணும், what is கடவுள் இன்னைக்கு எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? இன்னைக்கு நான் பேசி முடிச்ச உடனே நீங்க வெளியே போகும்போது உங்க மனசுக்குள்ள இன்னைக்கு ராத்திரி ஜெபம் பண்ணணும், கடவுளே இன்னைக்கு என்ன கொடுத்தீங்க எனக்கு, what is the take home message today அப்படின்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்தாதான் அந்த மெசேஜ் வெற்றி, அதர்வைஸ் it waste. அதுக்காக சொல்றேன், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு பிரசங்கம் முடிஞ்ச போன எனக்கு ஒரு புதுசா ஒரு விஷயம் தெரியணும். தெரிஞ்சாதான் நானும் ரைட்டு நீங்களும் ரைட்டுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னு சொன்னா அது அந்த மற்ற சமயத்தை கோயிலுக்கு போறாங்களே அதுக்கு ஒன்றும் சொல்ல. சரி, இப்ப நம்ம 3 கேள்வி கூட, ஏன் சர்ச்சுக்கு வரோம், நான் ஏன் கிறிஸ்தவன், ஏன் சாமி?